ஹாய் மக்களே, வணக்கம். நெய் மிளகாய் நாற்றுகள் ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சுங்க. சென்னையில் இருக்கவங்க தாராளமாகவே வந்து இந்த நாற்றுகளை வந்து வாங்கிக்கலாம். இது விற்பனைக்கு தான் வச்சுருக்கேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து எப்படி வாங்கணுன்றது புரியும். ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. இந்த நெய் மிளகாய் செடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் 5 வருஷமாகவே வந்து இருக்குது. அண்ட் ரெகுலராக எல்லா வருஷமும் அந்த குளிர் சீசன் வரும்போது நல்ல வந்து ஒரு அறுவடை கொடுக்கும். இந்த வாட்டியும் வந்து நான் என்ன பண்ணேன், லாஸ்ட் டைம் எல்லாருக்குமே வந்து நெய் மிளகாய் விதைகள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணேன். நிறைய பேர் வந்து சில பேர் முளைச்சதுன்னாங்க, சில பேர் முளைக்கலன்னாங்க. அண்ட் வந்து ஃபைனலாக வந்து நல்ல நிறைய பேருக்கு முளைச்சி நல்ல செடியும் வளர்ந்துருச்சு. இந்த வாட்டி ஒரு சின்ன சேஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த நெய் மிளகாய் விதைகளை வந்து நானே வந்து சேகரித்து என்னோட செடியிலேருந்து அதை வந்து விதை நேர்த்தி பண்ணி அதை வந்து விதைச்சி அதுலேருந்து நாற்றுகளை வந்து எடுத்து இந்த வாட்டி விற்பனைக்கு கொடுக்கலான்ட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதே தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பாருங்கள், நம்ம வீட்டு நெய் மிளகாய் செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பூ வச்சிருக்கு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாவும் வந்து அந்த அளவு வந்து பயங்கர வாசமாக இருக்குங்க. இந்த பழுத்த மிளகாவை எடுத்து நீங்கள் ஒரு சின்ன பீஸ் நீங்கள் சாம்பார்லலாம் போட்டிங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் நெய் ஊற்றின ஸ்மெல் வந்து வரும். ஸோ அதுதான் இந்த நெய் மிளகாவோட ஸ்பெஷாலிட்டியே. ரொம்ப சூப்பரான மிளகா செடிங்க. ஸோ ஃபைனலாக 2 மிளகாவை வந்து நான் இந்த வாட்டி வந்து விதைக்கு விட்டுருந்தேன். ஸோ அந்த விதைகளை வந்து இந்த வாட்டி நான் சேகரித்து அதை வந்து நாற்றுகளாக போட்டு உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். அதை எப்படி வந்து நீங்கள் வாங்கிக்கணுன்றதை நான் மறக்காமல் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே வந்து சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், நெய் மிளகாய் விதைகளை வந்து இப்படி தான் வந்து என் செடியிலேருந்து நான் வந்து சேகரிப்பேன். நல்லா முத்தன மிளகாவாக எடுக்கணும், அப்போ தான் வந்து விதைகள் வந்து நல்லா திரட்சியாக இருக்கும். அண்டு விதைக்கிற விதை எல்லாமே வந்து முளைக்கும். நெய் மிளகாய் செடியை பொறுத்த வரையும் நீங்கள் ஒரு 30 விதை போடுறீங்கன்னா 30 விதையும் வந்து முளைக்காது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 இல்லை 15 விதை தான் முளைக்கும். அதுதான் வந்து இந்த நெய் மிளகாவோட ஸ்பெஷாலிட்டியே. அது இல்லாமல் இது வந்து குளிர் சீசனை வந்து தாங்கி வளர்கிற செடி. ஸோ நம்ம சென்னையிலையும் வந்து இதை வந்து வளர்க்க முடியும்னு சொல்லி தான் வந்து இந்த செடியை வந்து நான் 5 வருஷமாக வளர்த்து இப்போ வந்து இந்த விதைகள் வந்து நம்ம கிளைமேட்டுக்கு வளர்கிற தன்மையை வந்து இது அடைஞ்சிருச்சு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இதில் இருந்து நான் எடுத்திருக்க அந்த நாற்றுகளை வந்து தாராளமாக வந்து நீங்கள் வளர்க்கலாம். வெயில் சீசனில் மட்டும் கொஞ்சம் நல்ல செமிஷேடான ஏரியா, கொஞ்சம் நிழல் பாகான இடத்துல வைங்க. ஆட்டோமேட்டிக்காக மழை சீசன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது வந்து பூ எடுத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், நான் விதைகளை வந்து விதை நேர்த்தி பண்ணதுக்கப்புறம் மண்ணில் வந்து ஊன்றேன். ஸோ டேட்டும் வந்து நான் அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஸோ that நீங்கள் பார்க்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விதைகளை வந்து முளைச்சிருச்சு. ஒரு 14 நாள் கழிச்சு ஒரு குட்டி குட்டியாக தான் முளைக்கும். ஆனால் எவ்வளோ விதைகள் போட்டிருக்கேன், பட் ஆனால் எவ்வளோ ஸ்லோவாக முளைக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றா தான் பொறுமையாக தாங்க முளைக்கும் அந்த நெய் மிளகாய் செடி பொறுத்த வரையும். ஏன்னா அந்த செடி வந்து ரொம்ப சென்சிட்டிவ். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து கரெக்டான மண்கலவையில் வந்து நம்ம விதை ஊன்னா தான் வந்து விதைகள் வந்து முளைக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், நல்லா அந்த தாயலை விட்டு நெய்மிளகாய் நாற்றுகள் வந்து வளருது. நிறைய கண்டெய்னர்ஸில் வந்து நான் இந்த வாட்டி போட்டு விட்டுருந்தேன். ஸோ that வந்து எதுலெல்லாம் முளைக்குதோ முடிஞ்சளவு அதை வந்து நம்ம சேகரித்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து மறக்காமல், அதுவும் சென்னையில் இருக்கவங்களாம் நெய் மிளகாய் செடி கிடைக்குமான்ட்டு நிறைய பேர் வந்து 400 ரூபாய் 500 ரூபாய் காசு கொடுத்தலாம் கூட வாங்குறவங்களும் வந்து இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வாட்டி எல்லாருக்குமே வந்து சென்னையில் இருக்கவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி தான் இந்த ஒரு முயற்சியை நான் பண்ணேன். அதே மாதிரி இந்த நெய் மிளகாய் செடிகளோட நாற்றுகளும் வந்து சூப்பராக வளர்ந்து வந்துடுச்சு. நீங்களே பார்க்கலாம். இது எல்லாமே வந்து நாற்றுகள் தான், விதைகள் போட்டு வளர்ந்த செடி தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செடியோட இலை ஒரு ஒரு இலையும் பாருங்கள். ஸோ எவ்வளோ சூப்பராகவே வந்து இருக்குது. இந்த செடிகள் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சிங்கனாவே இந்த கம்மிங் செப்டம்பருக்கு அப்புறம் வந்து செடிகள் வந்து பூ எடுத்து செடிகள் வந்து நிறையாவே வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வந்து குளிர்காலத்தில் தான் வந்து நம்மளுக்கு அறுவடையை கொடுக்கும். யூஸ்வலாக அந்த செப்டம்பர்லேருந்து பிப்ரவரி கடைசி வரையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் எந்த பூ வச்சாலும் அது வந்து காய்க்காது, உதிர்ந்துரும். ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நாற்றுகள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. அண்ட் இந்த வாட்டி சென்னையில் இருக்கவங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். இது எப்படி நான் வந்து உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன்னா, இதை வந்து ஒரு கம்மியான ரேட்டுக்கு தான் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன். ஒரு செடியோட நாற்றுகளோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் மட்டும்தான். ஸோ ஏன் அந்த 60 ரூபானா, இதுலேருந்து வர காசு எல்லாமே வந்து இது மாதிரியான விதைகள் வாங்கி இதுலேருந்து செடி வளர்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறதுக்கு தான். இதுலேருந்து எனக்கு ஒரு பெரிய லாபம்லாம் இல்லை. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெய் மிளகாய் செடி வந்து ரொம்ப ஈஸி, நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். இது மாதிரியான ஒரு சின்ன ஒரு தொட்டி இருந்தாவே போதும். ஒரு 20 லிட்டர் பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தாவே அதில் வந்து நம்ம வந்து செடிகளை வந்து வளர்க்கலாம். ஸோ இப்படி தான் வந்து மண்கலவை வந்து நான் தயார் பண்ணேன். ஒரு 30% வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ரெட் சாயில் சொல்லுவோம். ஸோ செம்மண், அதுக்கப்புறம் கொக்கோ பீட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கிய தொழு உரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, இதெல்லாம் கலந்து தான் வந்து விதைகளை வந்து போட்டு இதுலேருந்து நாற்றுகள் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த தாயலை விட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த நெய்மிளகாய் நாற்றுகளும் ஒரு சின்ன சின்ன பேப்பர் கப்ஸில் தான் வந்து வச்சு இதை வந்து ரீக்ரோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ that இதை தான் வந்து நான் வந்து உங்களுக்கு சாப்ளிங்ஸாக வந்து நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், வேர் வளர்ச்சி. நீங்கள் நினைக்கலாம் இந்த செடி வளருமா வளரான்ட்டு, பட் ஆனால் நீங்கள் பாருங்கள் வேர் வளர்ச்சி எந்த அளவு இருக்குது. அப்போனா நான் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து இந்த செடிகளை வந்து வளர்த்தேன். அதுவும் வந்து ஃபுல்லாகவே வந்து இயற்கை முறையில் தான் வளர்த்தேன். ஸோ அதனால தான் இந்த வேர் வளர்ச்சி எல்லாமே வந்து இந்த அளவு வந்து இந்த சம்மர்லேயும் அந்த செடி வந்து தாக்கு பிடிச்சி வந்து நாற்றுகள் வந்து தாங்குதுன்னா அதுக்கு வந்து முழுமையான காரணம் வந்து நல்ல விதைகள். நல்ல விதையிலேருந்து முளைக்கிற செடி தான் வந்து நல்ல ஆரோக்கியமான செடியாக வரும். அண்ட் வர ஃப்யூச்சர்லேயும் வந்து நல்ல வந்து அறுவடையை கொடுக்கும். ஸோ இந்த செடி எப்படி வாங்கணும்னா, நான் கீழே வந்து கூகுள் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணிவிட்டு எங்கே வந்து வாங்கிக்கணுன்றதையும் வந்து நான் கம்ப்ளீட்டாகவே வந்து நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எத்தனை பேருக்கு வந்து அதில் முன்னுரிமைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எத்தனை பேர் எவ்வளோ சீக்கிரம் அந்த ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணுறாங்களோ அந்த ஃபஸ்ட்டு ஒரு 20 பேரா இல்லை 15 பேருக்கா எனக்கு தெரியல, யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து இந்த செடியோட சாப்ளிங்ஸ் வந்து கிடைக்கும். அதுவும் முக்கியமாக சென்னையில் இருக்கவங்க தான். ஏன்னா இதை வந்து என்னால் கொரியர் பண்ண முடியாது, ஏன்னா செடி வந்து உடஞ்சிரும், செத்துரும். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் எக்ஸ்க்ளூசிவ்லி இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கவங்களுக்கு தான் இந்த வந்து வளர்ந்த நெய் மிளகாய் செடி நாற்றுகளை வந்து கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் மறக்காமல் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கூகுள் ஃபார்மோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பேர், ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே வரும். ஸோ that நானே வந்து உங்களை கால் பண்ணி இந்த நாற்றுகளை எப்படி வாங்கணுன்றதை சொல்கிறேன். அப்புறம் எதுக்கு காத்துட்ருக்கீங்க? சீக்கிரம் கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். யார் யார் ஃபஸ்ட்டு இந்த வாட்டி வந்து ஃபில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த செடிகள் எல்லாமே வந்து கொடுக்குறேன். இந்த செடியோட விலையும் வந்து சொல்லிட்டேன், 60 ரூபாய் மட்டும்தான். ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் தாராளமாக வளர்க்கலாம். ஸோ that வர செப்டம்பர் மாதம் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து இதில் வந்து காய்கள், நெய் மிளகாய் காய்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதை நீங்கள் வாங்கி இதே மாதிரி வந்து விதையை வந்து சேகரித்து நீங்கள் வந்து 4 பேருக்கு வந்து ஷேர் பண்ணலாம். நன்றிங்க, வணக்கம்.